அதுவும் கால் மேல கால் போட்டுக்கிட்டா தரித்திரம் வரும் இல்லம்மா என்ன பாக்குறீங்க நீங்க பாக்குறத பார்த்தா உழைக்கிறவங்களை பத்தி பேச இந்த ரோஷன் கிட்ட உங்களுக்கு என்ன யோகித இருக்கு அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு பாவம் எங்க அத்தையும் மாமாவும் என்ன நீ எது கடத்தாலும் ஏ மண்டே போட்டு உருட்டுற எதுவாக இருந்தாலும் நேரடியா சொல்லு இந்த வீட்டுல நல்லதுக்கே காலம் இல்ல நான் ஒண்ணு நினைச்சா நீ கொண்டு நினைக்கிறீங்க எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்களோ எனக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு இனிமே இந்த கும்பலுக்கு நமக்கும் சரிப்பட்டு வராது பேசாம நாம ரெண்டு பேரும் ரூம்லயே கொட்டிக்குவோம் என்ன ஆமாங்க ஆ வரான் வரான்

என்ன எனக்கு நேரம் சரியில்ல புரிஞ்சு போச்சு பட்டம் ஏற்கனவே கலவட்டா சிலோம் பரோட்டா இருக்கிறதா என்று கேட்டவருக்கு உதை கூடியிருந்தவர்கள் அவரை கொத்துக்கறி போல் உதறி விட்டார்கள் பறந்து கொண்டிருந்த விமானத்தை என்னமா யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு உன் பொண்டாட்டிக்கு சொல்லிடு என்னமா என்ன விஷயம் என் பொண்ணு அவுத்து போட்டு அம்மனமாவை அலைய விட்டுருக்கேன் யார்கிட்ட எப்படி பேசணும் வேண்டாம் செல்வி அம்மா கிட்ட என்ன சொன்ன ஒண்ணு

நல்லது கெட்டதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் நீ வேலையை பார்

வீட்டில பெருசா ஏதோ நல்லது நடக்க போகுது நான் இங்க இருக்க கூடாதா ஏன் கதை சாத்திர கூடாதா நான் குளிக்கணும் நானும் குளிக்க கூடாதா அப்படி குளி நான் வர

நல்ல வேலை போயிட்டாரு சீக்கிரம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உள்ள இருந்து ஆம்பளை குரல் கட்டிச்சே நான்தான் அதெல்லாம் போய்கிட்டு ஊரெல்லாம் தண்ணி தட்டுப்பாடு இனிம மாசத்துக்கு மூணு நாள் கண்டிப்பா நீ குளிக்கப்படாது நீர் நீரியான மாதிரி மூதே

நான் கர்ப்பு கரசன் நான் நம்புறேன் இனிமே இந்த வீட்டுல நீ எதுல வேணும்னாலும் பூந்துக்க கண்ணா மாமா நீ எங்கயோ போயிட்ட அம்மா சரோஜா தேவி உன் பொண்ணுக்கு மாப்பிள தேட போறேன்னு டாக்ஸில நாலு நாள் பேயா அலைஞ்சிய புடிச்சிய விடுவனா நான் யாரு துரும்ப தூணாக்கி தூண துப்பாக்கி ஆக்குறவ வசமா புடிச்சிட்டேன் யாரா டாக்ஸி டிரைவர் யா சும்மா இருக்க மாட்டீங்க பெரிய இன்ஜினியர்

அதே மாடியில வாங்கி எடுக்கிற சத்தம் யாரு வேற யாரு நம்ம மருமகதா கல்யாணாயி மாத்த கணக்கில ஆகுதல்ல உண்டா இருக்க போல இருக்கு அடி சக்கட படி ஓடி போய் 10 கிலோ ஸ்வீட் எதுக்கு அடைச்சி இருந்துகிட்டு நீ அப்பா ஆனது இருக்கியா மேல போய் குற்றால மாதிரி வாங்கி எடுத்துக்கிட்டு உன் பொண்டாட்டி ஓடு ஓ என்னங்க இப்பதான் அப்பா அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா என்னது அதாமா, அது வாந்தி வாந்தி எடுத்தேனா என்ன நீ இந்த காலத்துல கல்யாணம் ஆகாத பொண்களே கர்ப்பம் ஆயிடுறாங்க நீ கல்யாண ஆனவ வாந்தி எடுக்கிறது நம்ம வீட்டு போய்

உம்மா இருக்கும் போல இருக்கடா சீக்கிரமா மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பாவிப்ப

சுமாரியா எல்லாம் இவனால வந்த வேதனை அனாத விடுதியில இருந்தவரை இங்க கூட்டிட்டு வராம இருந்திருந்தா என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா இப்போ அனாதை குடும்பத்தோ இந்த குடும்பம் அனாதே ஆயிடுச்சு உரைக்குவா உங்கச்சா சுமார் இவன் இப்படியெல்லாம் அனது வான்னு எனக்கு எப்படி தெரியும் நல்ல வாழ்ந்த ஒரு குடும்பம் நம்மளும் கெட்டு போச்சே இவனாவது நல்லா இருக்கட்டுமேன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன் அவ வயிற்றுல புள்ளைய விட்டு வெளியில போயிட்டா நான் யாருக்கு நல்லது பண்ணாலும் கெடுதலா தான் முடியுது என்ன பாவம் பண்ணனும்

நாமல்லாம் மொத்தமா போய் அவங்க அப்பா கிட்ட கல்யாண விஷயத்தை பேசி முடிச்சுவா நீ நம்ம சொல்ற நீங்க வேணா போயிட்டு வாங்க நான் வரல ஏமா பொண்ணா குடுத்தா வீட்டுல பையனை விட்டதும் இல்லாம ஒரு நல்ல குடும்பத்து பொண்ணை கெடுத்துட்டு போயிட்டா அந்த ஆளு மக என் புகுந்த விட்டு பெருமையை குழைச்ச அந்த ஆள் குடும்பத்துக்கும் எனக்கும் இனிமே என்ன வித சம்பந்தமும் இல்ல அப்பா சொல்லிக்கிற அந்த ஆள் முகத்துல இனிமே நான் முடிக்கவே மாட்டேன் எங்கயோ போயிட்டா உங்களுக்காக ஒண்ணு செய்யறேன் ஒரு கடுதாசி எழுதி உங்க கிட்ட தரேன்

அன்புள்ள அப்பாவுக்கு தம்பி பண்ணது தப்பா இருக்கலாம் ஆனா இந்த குடும்பத்துல யாரும் பொறுப்புள்ளவங்க இல்ல ஒரு வகையில இவன் பண்ணதும் சரிதான் நீங்க கஷ்டப்பட்டு கொடுத்த வரதட்சணையை கண்ணா பின்னு செலவு பண்ணிட்டாங்க மிஞ்சி இருக்கிற ஏ நகனிட்ட காப்பாத்துறதுக்கு தம்பி பண்ணின தப்பத்தா நாம சாதகமா பயன்படுத்திக்கணும் எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம நான் எழுதி இருக்கிற மாதிரி நடத்துக்கங்க அங்கவசர் வாடி வருவானா, வாடிதங்கி வருவானாக்கனையோட வரா இதுல ஒரு சௌரியம் இருக்குதுங்க நாளைக்கே உங்க மகனுக்கு கல்யாணம்னு வச்சுக்கோங்க அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு அட்டவணையை போட்டு சம்பந்திய மடக்கி வசூல் பண்ணிடுங்க விட்டுறாதீங்க

வரதட்சணை வாங்குறது எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த ஆள் கொடுக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான் அதே கஷ்டத்தை அப்படியே படுங்க ஏன் வளவலன்னு பேசிக்கிட்டு பைசா கொடுத்தா கல்யாணம் இல்லன்னா பையன் பாரு எனக்கு போயிங்களா போயி